டிஸ்ட்ரிக்ட் ஹிந்துபூரில் பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு இது பண்ணாங்க. விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. மிச்சதை பல கோடிகள் போயிருச்சு, பல நகைகள் போயிருச்சு, வெளியே போயிருச்சு, பல இது போயிருச்சு.
பாபா பணம் முழுவதுமே பெங்களூருவிற்கு கடத்தப்படுவதன் பின்னணியையும் அம்பலப்படுத்துகின்றனர் புட்டபர்த்தி வாசிகள். சாய்பாபா பணம் பெங்களூரு வழியாக தமிழ்நாட்டிற்குத்தான் கொண்டு வரப்படுகிறது என்பது இவர்களது கருத்து.
తమిళనాడు, కేరళ వాళ్ళు తప్పితే ఈ అనంతపురం డిస్టిక్ వాళ్ళు ఎవరు ఒక రూపాయి ముట్టిండ్లు ఇక్కడ.
ஆனந்தபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க யாரும் சாய்பாபாவுக்கு பணம் கொடுக்கல. அதே மாதிரி ட்ரஸ்ட் நிர்வாகத்திலையும் யாரும் இந்த மாவட்டத்துக்காரங்க இல்லை.
ఇచ్చినాడు మంచిది కావాలి.
கேரளா, தமிழ்நாட்டிலிருந்து வர பக்தர்கள் கோடி கோடியாக சாமிக்கு கொடுத்துருக்காங்க.
ఇప్పుడు నడిచే
அதை வச்சு தான் சாய்பாபா இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி கட்டியிருக்காரு.
తమిళనాడులోనే భూమి కొలగొడుతుంటారు కానీ కేరళ వాళ్ళ పిలిస్తే ఎవరు ఇక్కడ
இங்கேருந்து கோடி கோடியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. சாய்பாபா ட்ரஸ்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அது ட்ரஸ்ட் நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
బయట దేశాల తెచ్చినాడు, ఇక్కడ నెరేసినాడు.
சாய்பாபாவிடம் சக்தி இருக்கிறது என்று நம்பி நன்கொடை கொடுக்கப்படுகிறது என சொல்லப்பட்ட கதையெல்லாம் மலையேறிவிட்டது. கோடி கோடியாக கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கக்கூடிய பெரும் நிறுவனமாக இருந்தனவா சாய் அறக்கட்டளைகள்? பாபாவின் தனி அறையோ ஒரு மினி சுவிஸ் வங்கியாக இருந்ததா? பிரசாந்தி நிலையம் கருப்பு பண பதுக்கல் வங்கியாக செயல்பட்டதா என கேள்விகள் கிளம்புகின்றன. கடத்தல் சம்பவங்கள் தொடர்கதையாகிவிட்ட நிலையில் கேள்வி கணைகள் புற்றீசலாக புறப்பட்டுவிட்ட சூழலில் சாய்பாபா அறக்கட்டளைகளின் எதிர்காலத்தை அசைக்கும் புயல் ஆந்திர மாநில அரசியலில் மெதுமெதுவாக மையம் கொள்ளத் தொடங்கியிருக்கிறது. சாமியாக சொல்லிக் கொண்ட சாய்பாபாவின் நிஜ முகம் சன்னியாசிகளிடம். பாபா வாழ்ந்த காலத்து புட்டபர்த்தி இது உலகின் அத்துணை வசதிகளும் நிறைந்த நவீன நகரமாக திகழ்ந்தது. சித்து வித்தைகளால் கொட்டிய பணத்தால் பெரும் புகழ் பெற்ற பாபாவை நித்தம் நித்தம் தேடி வருவோரின் எண்ணிக்கை அதிகரித்தது. பாபா பக்தர்களின் வசதிக்காக உருவான வணிக நிறுவனங்கள் ஏராளம். திசையெங்கும் பணத்தில் குளித்த புட்டபர்த்தி இப்போது பரிதாப கோலத்தில் காட்சி தருகிறது. இதுதான் இன்றைய புட்டபர்த்தி. வெறிச்சோடிய வீதிகள், எவருமே எட்டி பார்க்காத கடைகள்.
అప్పుడు బాబా పోయిన తర్వాత చాలా వ్యాపారాలు తగ్గిపోయినాయి, బిజినెస్ అంతా తగ్గిపోయినాయి.
உலகத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஆன்மீக தலம் புட்டபர்த்தி. இங்கே வாழ்ந்து வந்த சத்யசாய் பாபாவை பார்க்க லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்துட்டு போவாங்க.
ఏం వ్యాపారం ఎట్లా చేయాలి ఏం ఎవరికి ఏ ప్రభావం
அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் இங்கே வியாபாரம் நல்லா நடந்தது.
బా బిజినెస్ మాత్రం చాలా డల్గానే ఉన్నాయి.
இப்போ பாபாவோட மரணத்துக்கு அப்புறம் பக்தர்களோட கூட்டம் குறைஞ்சி போச்சு.
ఏం వ్యాపారం ఏం తక్కువ అయిపోయినాయి వ్యాపారాలు.
என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல.
பாபா மறைந்த பிறகு கொஞ்சம் கிடைத்து வந்த வாழ்வாதாரத்திற்கும் ஒட்டுமொத்தமாக வேட்டு வைத்திருக்கிறது தொடர் கடத்தல் சம்பவங்கள். கைவிடப்பட்ட ஊராகி போய்க் கொண்டிருக்கும் புட்டபர்த்தியில் வணிகம் செய்வது சாத்தியம் இல்லை என்பது இவர்களது முடிவு.
உயிரோட இருந்தப்போ நல்லா தான் பிஸ்னஸ் இருந்துச்சு சார். வாடகை கட்டுறதுக்கு வச்சுருக்குன்னா பிரச்சனை இல்லை. வாடகை அதிகமாக இருந்தால் கூட நம்ம கட்டின்னு போய் இருந்தோம். இப்போ வந்துட்டு கிட்ட கிட்ட கிட்டத்தட்ட eighty ninety percent business dull ஆயிடுச்சு. டிவோட்டிஸ் கூட யாரும் வரல. அதனால் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. வாடகை கட்ட முடியல இப்போ. இல்லை நிறைய பேர் ஊர் விட்டுன்னு போயிருக்காரு. ஏதோ டவுட்டு சார் சார் இப்போ இந்த இந்த சீசனில் யாரும் அவ்வளோ வரமாட்டாங்க. இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் பார்க்கணும். ஆகஸ்ட்டில் தெரிஞ்சிடும். இந்த லாஸ்ட் நவம்பர் வரைக்கும் தெரிஞ்சிடும் வருவாங்களா வரமாட்டாங்களான்ட்டு. நவம்பர் வரைக்கும் ஒன்றும் நடக்கலைன்னா அவ்வளோதான், எல்லாம் கடை மூடிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். நிறைய பேருக்கு ரொம்ப லாஸ் ஆயிருக்கு இப்போ. நிறைய பேருக்கு ரொம்ப லாஸ் ஆயிருக்கு. லட்ச லட்சக்கணக்காக க கடைக்குள்ளே இது சரக்கு போட்டு இப்போ விற்கவும் முடியாமல் சும்மா எடுத்துக்கும் வீட்டுக்கு எடுத்துன்னு போக முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுன்னு இருக்காரு.
புட்டபர்த்தி வாசிகள்தான் என்றில்லை, பாபாவை மதித்து வருகை தந்து கொண்டிருந்த சந்நியாசிகளும் கூட கோடி பணம் புழங்குவதையும் கட்டுக்கட்டாக கடத்தப்படுவதையும் சகிக்கவில்லை. இவர் பெயர் சிவாயன். ஷீரடி சாய்பாபா பெயரை சொல்லி வளர்ந்தவர் அவரைப் போல் நடந்து கொள்ளவில்லை என்பது அம்பலமாகிவிட்டது என்கிறார்.
ఎవరు రాని రాణించలే స్వామి, బాగుండే వాళ్ళు రాణించుకుంటారు లోపలికి.
சாய்பாபா ஆசிரமத்தில் இருக்கிற பணம் எல்லாமே பாபாவுக்காக பக்தர்கள் கொடுத்தது. சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தில் பலனடைஞ்சவங்க ரொம்ப சந்தோஷத்தோட கோடி கோடியாக கொண்டு வந்து கொட்டியிருக்காங்க. பாபா உயிரோட இருந்தப்ப நான் அவரை நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி அவர் நடந்திருப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தான் ஒரு அவதாரம்னு சொல்லிக்கிட்டு இப்படி நடந்திருக்கக்கூடாது.
இவர் பேராசிரியர் அனில்குமார் காமராஜ். சாய் அறக்கட்டளைக்கு சொந்தமான கல்லூரியில் பணிபுரிகிறவர். அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு கொடிகட்டி பறக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார்.
That the present situation is one of complete confusion because the Swami is not amidst us.
இப்போ புட்டபர்த்தியில் குழப்பமான சூழ்நிலை நிலவுது. trust நிர்வாகிகளுக்கு இடையில தகவல் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட கோளாறு தான் இதற்கு காரணம்.
Present state is, that's what I can say.
பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் Trust நிர்வாகம் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டா இந்த குழப்பம் தீர்ந்துடும்.
The confusion is because uh, we have to settle our uh, state.
யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. அதற்கான ஏற்பாடு தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
We have to settle uh, everybody.
Andhra அரசியலிலும் பாபா பணம்தான் இப்போது ஹைலைட். பணக்கடத்தலில் சாய்பாபா ஆசிரமம் சிக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் பரபரப்பை ஏற்படுத்துகிறது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகனின் புட்டபர்த்தி பயணம். பணக்கடத்தலில் தொடர்புள்ளதாக விசாரிக்கப்பட்டு வரும் ரத்னாகரை ஜெகன் சந்திக்க உச்சக்கட்ட பரபரப்பு.
సో రోజు ఇక్కడ స్టే చేయలేదు, ఎందుకంటే స్వామి బతకలేదు కాబట్టి, స్వామి నిర్యాణం చెందినాడు కాబట్టి వాళ్ళ సామాజిక
பக்தர்களின் நன்மைக்காக பாபா என்ன நற்காரியங்கள் செஞ்சாரோ அதே விஷயத்தை ட்ரஸ்ட் நிர்வாகிகளும் செஞ்சா யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஆனா அபிவிருத்தி பணிகள் எதையும் ட்ரஸ்ட் செஞ்ச மாதிரி தெரியல.
இன்னொரு பிரதான கட்சியான தெலுங்கு தேசமோ சாய் அறக்கட்டளையை அரசாங்கமே கையகப்படுத்தி முறைகேடுகளை மக்கள் மன்றத்தில் வைக்க வலியுறுத்துகிறது. பாபா பணக்கடத்தலை பகிரங்கமாக விசாரிக்க வேண்டும் என போராட முன்வருகிறது.
This trust is uh, thinking that all the properties are belong to trust only.
இங்க இருக்க சொத்து எல்லாமே ட்ரஸ்ட்டுக்கு சொந்தம்னு நிர்வாகிங்க நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்லை. இந்த சொத்தெல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற பாபாவோட பக்தர்களுக்கும் அது சொந்தம். ட்ரஸ்ட்டுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, ட்ரஸ்ட் நிர்வாகம் என்ன செஞ்சாலும் அது மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் தெரிகிற மாதிரி செய்யணும். விசாரணையை நேர்மையாகவும் நியாயமாகவும் செய்யணுங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம்.
அறக்கட்டளை விவகாரம் அரசியல் நெருக்கடி கொடுக்க ஆந்திர மாநில அரசாங்கமே தலையிடுகிறது. ஹைதராபாத்தில் அவசர ஆலோசனை. அறக்கட்டளையின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கும் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளது அரசு.
Every day we are seeing all the daily newspapers and through electronic media we are getting a lot of information regarding the Puttaparthi.
புட்டபர்த்தியில் என்ன நடக்குதுன்னு தினமும் பேப்பர்லேயும் டிவிலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நடக்கிற காரியங்கள் எல்லாமே எதிர்பாராதது. இந்த தவறுக்கு யார் காரணம், யார் குற்றவாளிங்கிறத அரசாங்கம் கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி தரணும். சட்டத்துக்குட்பட்டு எல்லாரும் நடக்கணும். ட்ரஸ்ட்டுக்காரங்க எதையுமே வெளிப்படையாக செய்யறதில்ல. பணம் கடத்தப்படுறதா செய்தி வந்த உடனே பத்திரிகைக்காரங்களை கூப்பிட்டு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கணும்.
Authentic information from family members also.
Baba பணக்கடத்தல் பரபரப்பின் அதி உச்சம் அமெரிக்க கோடீஸ்வரர் டிகிரிஸ் வடிவில் வெளிவருகிறது. பாபா உயில் சாய் அறக்கட்டளை சொத்துக்களை பற்றிய திடுக்கிட வைக்கும் உண்மைகளை வெளியிடுவதற்கு ஜூலை பதினைந்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார் டிகிரிஸ். தாமே சாமி என பிரச்சாரம் செய்த சாய்பாபா மரணத்திலும் கூட சர்ச்சை எழுந்தது. முணுமுணுப்புகள் முடக்கப்பட்டு விட்டது. மூட்டை மூட்டையாக கோடி கோடியாக பணம் கடத்தப்படுவதும் காற்றுவழி செவியாகிவிடக் கூடாது. அடுத்தடுத்து விஸ்வரூபமெடுக்கும் அறக்கட்டளை சொத்து விவகாரங்கள் அப்படியே அமுங்கிப் போய்விடக்கூடாது. லட்சம் கோடி ரூபாயை யாரோ சிலரது நன்மைக்காக விட்டுவிடாமல் சாமானியர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக உரிய நடவடிக்கை அவசியம் என்பதே பாபா பக்தர்களின் எதிர்பார்ப்பு.